இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
நித்திரையின் தூதுவன் நினையாமல் வந்து விடுவான், அவன் யார்? சரியான பதில் கொட்டாவி. எங்க ஊரு இரும்பு ஏகப்பட்ட தூரம் மிதக்கும், அது என்ன? சரியான பதில் உயிர். நாக்கு இல்லாதவன் நல்லது சொல்வான், அவன் யார்? சரியான பதில் புத்தகம். அக்கா விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து, அது என்ன? சரியான பதில் கோலம். பச்சை செடியில் தயிர் சாதம், அது என்ன? சரியான பதில் கற்றாழை. தண்ணீரில் நீந்தி வரும், தரையில் தாண்டி வரும், அது என்ன? சரியான பதில் தவளை. இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், யார் இவன்? சரியான பதில் தேள். இமைக்காமல் இருந்தால் எட்டி பார்ப்பான், அவன் யார்? சரியான பதில் கண்ணீர். வாள் உள்ள பையன் காற்றில் பறக்கிறான், அது என்ன? சரியான பதில் பட்டம். குத்துப்பட்டவன் கோபித்துக் கொள்ளாமல் தகவல் சொல்கிறான், அவன் யார்?
சரியான பதில். தபால். தின்றிட துவர்ப்பிருக்கும், மென்ற பின் தண்ணீர் குடிக்க இனிப்பிருக்கும், அது என்ன? சரியான பதில். நெல்லிக்காய். மீன் பிடிக்க தெரியாதாம், ஆனால் வலை பின்னுவானாம், அவன் யார்? சரியான பதில். சிலந்தி. சின்ன தம்பி குனிய வச்சான், அது என்ன? சரியான பதில். முள். வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான், அவன் யார்? சரியான பதில். நாட்காட்டி. வெட்ட வெட்ட வளரும், ஆனால் வெட்டும் போது ரத்தம் வராது, அவன் யார்? சரியான பதில். நகம். புளிப்பான மீனுக்கு உப்பு போதலையாம், மூடி வச்ச ஜாடிக்குள்ளே உப்பில் நீந்துதாம், அது என்ன? சரியான பதில். ஊறுகாய். மழை வந்தால் பூமி விரித்துக் கொள்ளும் குடை நான், நான் யார்? சரியான பதில். காளான். பச்சையாய் விரிஞ்சிருக்கும், பருவம் கழிந்தால் மணிகள் குவியும், அது என்ன? சரியான பதில். நெற்கதிர். பார்த்தால் இரும்பு குண்டு, பட்டென உடைந்தால் கற்கண்டு, அது என்ன?
சரியான பதில். விளாம்பழம். முள்ளுக்காட்டை தாண்டினால் இனிப்புக்கூடு, அது என்ன? சரியான பதில். பலாப்பழம். யாரும் விரும்பாத மீசைக்காரனுக்கு எங்கு சென்றாலும் அடி உதை, அவன் யார்? சரியான பதில். கரப்பான் பூச்சி. ஆழக்குழி தோண்டி அதிலே ஒரு முட்டையிட்டு அண்ணார்ந்து பார்த்தால் தொண்ணூறு முட்டைகள், அது என்ன? சரியான பதில். தென்னை மரம். குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறான், அது என்ன? சரியான பதில். ஆட்டுக்கல். என்னை பார்த்தால் உன்னை காட்டுவேன், நான் யார்? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.